திருமயம் அருகே உள்ள இளஞ்சாவூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா 28 ஆண்டுகளுக்கு பிறகு கோலாகலமாக நடைபெற்றது. 25,000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே உள்ள இளஞ்சாவூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா 28 ஆண்டுகளுக்கு பிறகு புனரமைக்கப்பட்டு இன்று வெகு கோலாகலமாக நடைபெற்றது. இதில் 25,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இந்த விழாவை முன்னிட்டு கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேலாக கோவில் பராமரிப்பு பணிகள் மற்றும் கோவிலை புதுப்பிக்கும் பணி தொடர்ந்து நடைபெற்றது. முன் மண்டபம் மேலே புதிய கற்கள் பதிக்கப்பட்டு வண்ணங்கள் தீட்டப்பட்டு கும்பாபிஷேக விழா நடத்த கோவில் நிர்வாகிகள் மற்றும் சுற்றுவட்டார கிராம மக்கள் முடிவு செய்திருந்த நிலையில் கடந்த 3 தினங்களுக்கு முன்பு கோவில் முன்பு யாகசாலை அமைக்கப்பட்டு கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம், நவக்கிரக ஹோமம், வாஸ்து சாந்தி ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு ஹோமங்களும், விக்னேஸ்வரர் பூஜை, லட்சுமி பூஜை, கோ பூஜை உள்ளிட்ட பல்வேறு பூஜைகளும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 5 கால யாக பூஜை நடைபெற்று வந்த நிலையில் இன்று 6ஆம் கால யாக பூஜை நடைபெற்றது. பின்னர் பல்வேறு புனித தலங்களிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீரை யாகசாலையில் வைத்து பூஜை செய்த சிவாச்சாரியார்கள் பின்னர் புனித நீரை தலையில் சுமந்து மேலதாளங்கள் முழங்க ஊர்வலமாக எடுத்துச் சென்றனர். பின்னர் கோவில் கோபுரத்தை சுற்றி கருட பகவான் வட்டமிட கலசத்தில் புனித நீரை ஊற்றி சிவாச்சாரியார்கள் வேத மந்திரம் முழங்க கும்பத்தில் தண்ணீரை ஊற்றி கும்பாபிஷேக விழாவை நடத்தி வைத்தனர். இதில் அப்பகுதியைச் சுற்றியுள்ள ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்த நிலையில் புனித நீர் பொதுமக்கள் மீது தெளிக்கப்பட்டது. பின்னர் தீபாராதனை காட்டப்பட்டு கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேக விழா நடைபெறுவதை ஒட்டி போலீசார் மற்றும் தீயணைப்பு துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
விழா கமிட்டியாரையும் அந்த நிறுவனத்தையும் வாழ்த்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தானத்தில்
நடைபெறுகிறது. எல்லோரும் தரிசனம் பண்ணிருங்க. கெட்ட மேளம், கெட்ட மேளம். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. கெட்ட மேளம், கெட்ட மேளம். சத்யோ ஜாதம் பிரபத்யாமி சத்யோ ஜாதாய வை நமோ நமः. பவே பவேனாதி பவே பவஸ்வ பவோத்பவ.
பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி
கெட்டமேளம் கெட்டமேளம் ஓம் சக்தி சக்தி ஓம் சக்தி.
பராசக்தி பராசக்தி.
மேலே கருடனை தரிசனம் பண்ணீங்க எல்லாரும். அங்க பாருங்க, மேலே கருடன்.
ரொம்ப அழகாக
சத்யோ ஜாதம் பிரபத்யாமி சத்யோ.
சிவனாருடைய எல்லா
ரொம்ப அழகாக.
யாகசாலை கிட்ட.